எப்படி இருக்க?
சும்மா போட்டிருந்தேன். புண்ணாச்சுமா அந்த தோடு போட்டா.
ஆ, நல்லா இருக்காங்க.
சரி, அதான் குளிச்சுட்டு வருஷம் குளிச்சிட்டீங்களா?
ஆ.
அக்காலாம் எங்க?
அக்கா டியூஷன் போயிருக்காங்க.
டியூஷன் போயிருக்காங்களா? சரி, அக்கா வந்தா அண்ணன் வந்தாங்க. இந்த மாசத்துக்கு தேவையான ஜாமான்லாம் கொடுத்துருக்காங்க.
ஆ.
எல்லா ஜாமானும் கொடுத்துருக்காங்க. அம்மா உங்களுக்காக லட்டு செஞ்சு கொடுத்து விட்டாங்க. உங்களுக்கு லட்டு பிடிக்குன்னு சொன்னியாமே அன்னைக்கு.
ஆ.
அதனால லட்டு ஸ்பெஷலாக உங்களுக்காகவே செஞ்சு கொடுத்துருக்காங்க. லட்டு சாப்பிடுங்க. லட்டு எடுத்துக்கோங்க. இந்தா எடுத்துக்கலாம்.
சூப்பரா இருக்குமா?
நல்லாக்கா? உங்களுக்கு தான் இது என்ன சரியா? இது வேணா எல்லா ஜாமானும் இதுல இருக்கு சரியா? அண்ணன் எடுத்து வச்சிட்டேன். நீ அக்கா வந்தோன்னா உள்ள எடுத்து வச்சுக்கோங்க. எப்படி வைக்கணுமோ எதுல அடுக்குறீங்களோ அடுக்கி வச்சுக்கோங்க சரியா?
ஆ.
அதே மாதிரி உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. போன தடவை நீ கேட்ட ஒரு விஷயம் அம்மா என்கிட்ட சொன்னாங்க சரியா?
ஆ.
என்னங்கிறத இரு. என்னது இது?
கொலுசு.
அம்மா வாங்கி உனக்கு கொடுக்க சொன்னாங்க. அம்மா போட்டால் புண்ணு வருதுன்னல்ல, இப்போ அந்த இது கவரிங் போட்டால் புண்ணு வருதுன்னல்ல, நல்லா கோல்டில் வாங்கி தரதுக்கு பயம். ஏன்னா நீ படிக்கிற பிள்ளை ஸ்கூலுக்கு வேற போட்டு வரக்கூடாதுனால வெளியில வாங்கியிருக்கு. ஓகேவா? இப்போதைக்கு இதை போட்டுக்கோ. நீ பெரிய பிள்ளையாரப்ப உனக்கு கோல்டில் அண்ணா அம்மாலாம் வாங்கி தரோம். என்னாச்சு? ம் ம் சுந்தரவல்லி, ஏன் அழுகுற? அழக்கூடாது. நீ சந்தோஷமா இருக்கணுங்கிறக்காக தானே அம்மா உனக்கு செய்யறாங்க. ம், அழக்கூடாது சரியா?
அழுவா இல்ல.
ம் சரியா? சந்தோஷமா நீ இதை போட்டு வந்து அம்மா கையிலே போட சொல்ற. ம், ஏன் அழுகுற?
எங்க அம்மா இருந்தா கூட இப்படி செஞ்சிருக்க மாட்டாங்க.
அப்ப நாங்கெல்லாம் இருக்கோம்ல, உங்க அம்மா உங்க கூட தான் இருக்காங்க. அண்ணன் அன்னைக்கு சொல்றதா இன்னைக்கு சரியா? அக்கா வந்தா இதெல்லாம் பத்திரமா கொடுத்துட்டு இரு, போட்டே விட்டு போயிடுறேன். அண்ணன் அம்மாட்ட சொல்லி போட சொல்றேன். நல்லா இருக்கா கொலுசு? நீ ஆசைப்பட்டு கேட்ட, அதனால இப்போதைக்கு சில்வர் போட்டு, ஏன்னா ஸ்கூலுக்கு போட்டு போக கூடாதுங்கிறல்ல.
ஆ.
நீ பெரிய பிள்ளை ஆனோடனே உனக்கு கோல்டில் வாங்கிக்கலாம். ஓகேவா?
ஓகேங்க.
சந்தோஷமா? நல்லா
நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கா? ஓகே. தோடு அவுக்க கூடாது. தோடு அவுத்துனா அந்த ஓட்டை இதாயிரும் சரியா? அப்படியே இருக்கட்டும்.
ஆ. ஆ.
ஓகேவா? சரி, அக்கா வந்தா சொல்லிடு. இதெல்லாம் கொடுத்துட்டு போனாங்கன்னா அம்மா குழம்பு மீன் குழம்பு இருக்கு, சாப்பிட்ருங்க ஒரு வாய்.
ஆ.
எங்க இருக்கு மாவு? மாவு அரைச்ச அண்ணன் எடுத்துட்டு வந்துட்டேன். அம்மா கொடுத்து விட்டாங்க.
ஆ.
மாவு இருக்கு, அதுல அடை மாவு இருக்கு, இதுல வந்து அரிசி மாவு இருக்கு. ஒரு வாரத்துக்கு தேவையான வச்சு சாப்பிடுங்க சரியா? ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருங்க. ஓகேவா?
ரொம்ப தேங்க்ஸுங்க.
தேங்க்ஸ்லாம் சொல்லக்கூடாது, நல்லா படிக்கணும் சரியா?
ஓகேங்க.
அண்ணா அக்கா வந்து அண்ணா வந்துட்டு போனாங்க, இதெல்லாம் கொடுத்துட்டு போனாங்கன்னு சொல்லிட்டு.
ஆ. ஆ.
நல்லா படிக்கிறியா நீயே? சைக்கிள் ஓட்டி கத்துக்கிற சீக்கிரமா சரியா? உனக்கு சைக்கிள் ரெடியா இருக்கு. சைக்கிள் ஓட்டி கத்துக்கவில்ல? ஓகே தானே? என்னடா அண்ணன் நம்மளுக்கு எது செய்யல நினைக்க கூடாது. அக்கா கொடுத்த சந்தோஷம் தானே?
ஆ, அடுத்த தடவை உனக்கு நீ சைக்கிள் ஓட்டி கற்றுக்கிட்டோன்னா உனக்கு சைக்கிள் ஓகேவா? கொஞ்சம் மூளை சாப்பிடுங்க. மீன் குழம்பு, மீன் வறுவல், சரியா? ஓகேவா? அக்கா வந்தா எல்லாம் கொடுத்து சாப்பிட்ருங்க. நீங்க இப்ப சாப்பிட்ருங்க, அக்கா வந்தானே சூடா சாப்பிட சொல்லுங்க. ஆ?
சூப்பரா இருக்குங்கக்கா. சூப்பரா இருக்கு.